கோவை உக்கடம் சந்தையில் மீன்கள் வரத்து அதிகரித்து விலை குறைந்ததால் பொதுமக்கள் அதிக அளவில் மீன்களை வாங்கிச் சென்றனர். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் மோகன் வழங்க கேட்கலாம். மோகன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை என்றாலே அசைவ பிரியர்களுக்கு விருப்பமான நாளாக இருக்கிறது. அதுவும் அசைவ பிரியர்களின் மிக முக்கியமான ருசிக்கக்கூடிய உணவுகளில் ஒன்றாக இருப்பது மீன். இந்த நிலையில் மீனின் விலை என்பது போன வாரத்தை விட இந்த வாரம் குறைந்திருப்பதன் காரணமாக உக்கடம் மீன் மார்க்கெட்டில் பொதுமக்கள், அதாவது அசைவ பிரியர்கள் அதிக அளவில் குவிந்து மீன்களை வாங்கிச் செல்கிறார்கள். குறிப்பாக கடல் மீன்களான வஞ்சிரம், அயிலை, மத்தி, வாவல், நெத்திலி போன்ற மீன்களை அதிக அளவில் வாங்குவதை நம்மால் பார்க்க முடிகிறது. போன வாரம் 1200 ரூபாய்க்கு விற்கப்பட்ட வஞ்சிரம் மற்றும் வாவல் மீன் இந்த முறை 800 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதே போன்று 300 ரூபாய்க்கு விற்கப்பட்ட மத்தி மீன் 220 ரூபாய்க்கும், 350 ரூபாய்க்கு விற்கப்பட்ட நெத்திலி 250 ரூபாய்க்கும், 350 ரூபாய்க்கு விற்கப்பட்ட அயிலை 250 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ராமேஸ்வரம் நண்டு ஒரு கிலோ 350 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வழக்கமான நண்டு 100 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. டேம் மீன்களை பொறுத்தவரையில் ஒரு கிலோ, அதாவது ஜிலேபி மற்றும் நெய் மீன் போன்றவை 100 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மீன்களின் விலை என்பது கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது இந்த முறை இந்த வாரம் மிகவும் குறைந்திருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அசைவ பிரியர்கள் மீன்களை ருசிப்பதற்காக குறைந்த விலையில் மீன் கிடைக்கக்கூடிய நிலையில் அதிக அளவிலான கூட்டம் என்பது உக்கடம் மீன் மார்க்கெட்டில் அலைமோதுவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விலை குறைவு என்பது இன்னும் வரக்கூடிய காலங்களில் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது மீன்பிடி தடைக்காலம் என்பது நீங்கி மீன்கள் அதிக அளவில் வரத்து இருக்கிறது. இன்னும் 2 மாத காலத்திற்கு இந்த மீன் விலை என்பது குறைந்த அளவிலே விற்கப்படும் என்று வியாபாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக மீன்பிடி தடை காலத்தில் ஒரு போதுமான அளவிலான வரத்து இல்லாமல் மீன்கள் அதிக விலைக்கு விற்றதாகவும் லாபம் குறைந்திருந்ததாகவும், தற்பொழுது அதிக அளவிலான மீன்கள் வரத்து அதிகரிப்பின் காரணமாக குறைந்த விலைக்கு விற்கப்பட்டாலும் அதிக வியாபாரம் நடப்பதன் காரணமாக வியாபாரிகளுக்கு லாபம் கிடைத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று விலை குறைவின் காரணமாக அதிக அளவிலான அசைவ பிரியர்கள் மீன் மார்க்கெட்டில் குவிந்து மீன்களை வாங்கி சென்று ருசிக்க தயாராக இருக்கின்றார்கள்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.